வணக்கம் மக்களே. அடுத்ததா நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியில முக்கியமான வீரரை பிசிசிஐ அதிரடியா நீக்கியிருக்காங்க. அவருக்கு பதிலா அதிரடியா மற்றொரு ஜாம்பவான் வீரர் உள்ள வர போறாரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். champions trophy தொடர்ல நடந்த பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்துல இந்திய அணி அபாரமான வெற்றியை பெற்றிருந்தாங்க. முதல்ல பேட்டிங் செஞ்ச பாகிஸ்தான் அணி இருநூத்தி நாற்பத்தோரு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதையடுத்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கு நோக்கி விளையாடின இந்திய அணி நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஓவர்களோட முடிவுல இருநூத்தி நாற்பத்தி நாலு எடுத்து வெற்றி பெற்றாங்க. இந்த போட்டியில சதமடிச்சு virat kohli வெற்றிக்கு முக்கிய பங்காற்றிருக்காரு. இந்த போட்டியில பல சாதனைகள் படைக்கப்பட்டு பல சாதனைகள் முறியடிக்கவும் பட்டிருக்கு. அதிவேகமா ஒரு நாள் போட்டிகள்ல பதினாலாயிரம் ரன்கள், இந்த சதத்தின் மூலமா ஒரு நாள் போட்டியில ஐம்பத்தி ஓரு சதம் அடிச்ச முதல் வீரர், champions trophy தொடர்ல பாகிஸ்தானுக்கு எதிராக அதிக சதம் அடிச்ச முதல் வீரர் போன்ற சாதனையை virat kohli படைச்சிருக்காரு. ஆனா இதே போட்டியில முகமது ஷமியால ஒரு மோசமான சாதனையும் படைக்கப்பட்டிருக்கு. போட்டியோட முதல் இன்னிங்ஸ்ல முதல் ஓவரை வீசின இந்திய வீரர் முகமது shami அஞ்சு வைட் பந்துகளை வீசிருக்காரு. இதனால முதல் ஓவர்ல மட்டும் பதினோரு பந்துகள் வீசப்பட்டிருக்கு. இதன் மூலமா இர்ஃபான் பதான், சகீர் கான் உள்ளிட்டவங்களோட பட்டியல்ல ஒரே ஓவர்ல அதிக பந்து வீசின இந்திய பவுலர்களோட பட்டியல்ல முகமது shami இணைஞ்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரு கூட ஒரு நாள் போட்டிகள்ல அதிகபட்சமா பதினோரு பந்துகள் வீசினதே சாதனையா வச்சிருக்காங்க. அதோட champions trophy தொடர்ல ஒரே ஓவர்ல அதிக பந்துகள் வீசின பவுலர்கள்ல shami இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வங்கதேச அணிக்கு எதிராக திஷானே பயன்கரா அப்படின்ற பவுலர் பதிமூணு பந்துகளை வீசி இந்த பட்டியல்ல முதல் இடத்தை பிடிச்சிருந்தாரு. மூணாவது இடத்துல ஜஸ்பிரித் பும்ரா ஒன்பது பந்துகளை வீசி மூணாவது இடத்துல இருக்காரு. மொத்தமா ஒரு நாள் போட்டியில பாகிஸ்தான் வீரரான முகமது shami ஆசிய கோப்பை போட்டியில பதினேழு பந்துகளை வீசினதே மோசமான சாதனையா இருந்துச்சு. இப்போ இந்த பட்டியல்ல இந்திய வீரர் முகமது ஷமியும் இணைஞ்சிருக்காரு. shami எப்பவுமே பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடும் போது பெரிய கான்ட்ரவர்சியை கிளப்பி விட்டுருவாரு. சரியாவே விளையாடவும் மாட்டாரு. நடந்து முடிஞ்ச மேட்ச்லயும் அதே தான் நடந்துச்சு. ஏன்னா எட்டு ஓவர் போட்டிருக்காரு, நாற்பத்தி மூணு ரன்கள் விட்டு கொடுத்துட்டு ஒரு விக்கெட் கூட கைப்பற்றல. நாற்பத்தி ஒன்பது ரன்கள் விட்டு கொடுத்த அக்சர் பட்டேல் கூட ஒரு விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. இவரை விட ஹர்ஷித் ராணா கம்மியான எக்கனாமில பால் போட்டிருக்காரு. கடந்த பங்களாதேஷ் மேட்ச்ல அஞ்சு விக்கெட்ஸ் கைப்பற்றின shami பாகிஸ்தான் அணிக்கு எதிராக தடுமாறுறாரு அப்படின்றதுதான் புரியல. ஒரு வருஷமா இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல விளையாடாம இருந்த shami ரஞ்சி போட்டி போன்ற உள்ளூர் போட்டிகள்ல ஆடி அப்புறம் இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி மற்றும் ஓடிஐ தொடர்கள்ல அணியில சேர்க்கப்பட்டாரு. அதுலயுமே பெருசா அவரோட பழைய பெர்ஃபார்மன்ஸ் ஈடு கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். champions trophy தொடர்ல இந்தியா பங்களாதேஷ் போட்டியில அஞ்சு விக்கெட்ஸ் கைப்பற்றி அசத்தி இருந்தாரு shami. அப்படிப்பட்ட shami பாகிஸ்தானுக்கு எதிராக மட்டும் ஏன் சொதப்புறாரு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இது இப்ப ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சியை கிளப்பியிருக்கு. அதோட அஞ்சு ஒயிட் பால்களை வீசி மொத்தமா பதினோரு பால் வீசியிருக்காரு shami. இதனால உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க பிசிசிஐ. அதனால அடுத்ததா இந்தியா நியூசிலாந்துக்கு எதிராக விளையாட போற போட்டியில ஷமிய தூக்க பிசிசிஐ முடிவு பண்ணிட்டாங்க. அதோட ஷமிக்கு பதிலா பும்ராவே உள்ள வர போறாராம். பும்ரா இப்போ ரொம்பவே நல்லா இருக்காரு. champions trophy தொடர்ல இடம் பெறல அப்படின்னாலும் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் பாக்குறதுக்காக வந்திருந்தாரு.
அதுவே ரசிகர்களுக்கு பெரும் ஆறுதலா இருந்துச்சு. இப்போ SHAMI திடீர்னு தூக்கப்பட்டதுனால இப்போ bumrah வை இந்திய அணியில கம்பேக் கொடுக்க போறதா தகவல் வெளிவந்திருக்கு. நன்றி, வணக்கம்.